மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் சித்தரு, அவரை காப்பா.
சார் அண்ணனை தூக்கிட்டாங்களே, பாத்துக்கிறேன்.
ஆஹா ஆஹா,
தெரியும், அண்ணனை தூக்கிட்டீங்களா?
ஏய் இருடா, இப்ப எதுக்கு நீ மேல மூச்சு மேல இங்கே ஏன் வாங்குது?
அதான் உங்களை பத்தி ஏதாவது ஒண்ணு பேசிட்டா போதும், உடனே தூக்கிடுவீங்க.
என்னைய பத்தி ஏதாவது பேசிட்டாவா?
ஆமா, யாராவது ஒருத்தர் உண்மையை சொல்லிடக்கூடாதுங்க, உடனே ஸ்கெட்ச் போட்டு தூக்கிறது.
யார?
இதே பொழப்பதான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல உண்மைன்ற உள்ளதுக்கு போட்டாங்கன்ற எதுக்குமே சிங்க் ஆக மாட்டேங்குது.
திங்க் ஆகலாம் இல்ல, எனக்கு இப்ப பைத்தியமா பிடிக்குது.
நீ
அண்ணா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கன்னா, உங்களோட தொண்டர்கள் தம்பிகள் நாங்க இருக்கோம், கவலைப்படாதீங்க.
இல்ல எனக்கு தெரிஞ்சு பிடிக்கல, முத்திருச்சுன்னு நினைக்கிறேன். டேய் என்னடா பிரச்சனை?
அதான் உங்களை பத்தி ஏதோ ஒரு குறை சொல்லிட்டா உண்மையை சொல்லிட்டா போதும், உடனே தூக்கி உள்ள போட்டுருவீங்க.
டேய் திரும்ப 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 அதையே சொல்லாத, என்ன மேட்ருன்னு சொல்ற. எனக்கு உங்க அண்ணனையா?
அதான் எங்க அண்ணனை தூக்கிட்டீங்கல்ல, உள்ள வச்சிட்டீங்கல்ல,
உங்க அப்பாவுக்கு ஒத்த புள்ள என்ன?
எங்க சவுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ அவரா? சரி, ஆமா, அவர் முடிச்சிட்டாங்களா? முடிச்சே விட்டாங்களா?
தெரியும், அதுக்கு தானே டெய்லி நீங்க கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஏ இல்லடா, ஏ இங்க எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல. ஆமா இப்ப ஏதோ, ஆமா இதுக்கு முன்னாடி ஏதோ இந்த உண்மையை சொன்னாரு, அதனால உள்ளதுக்கு உங்க அண்ணனுக்கு அதுக்கும் ரொம்ப தூரமா சரிடா.
ஆமா, எப்பவுமே உண்மையை மட்டும் தான் சொல்லுவாரு. இவர் மட்டும் எப்படி உண்மையை சொன்னாலும் உங்களுக்கு தான் அப்படி குத்தும் குறையுமே, அதான் தூக்கி உள்ள வச்சுட்டீங்க.
இல்லடா சரி, அவர் உள்ள அவர் அதை உண்மையை பேசுனதுனால அவரை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க.
அம்மா அதான உண்மை.
இதுதான் உங்க ஸ்டேட்மெண்ட். என்ன அவன் தான் உண்மையை பேச மாட்டேங்கிறானா, நீ யாரு உண்மையை பேச? ஏன் உனக்கு? ஆமா இப்போ போ ஒரு டைம் ஏற்கனவே உள்ள தூக்கி வச்சாங்க உங்க ஒன்னடா. எதுக்கு உள்ள தூக்கி வச்சாங்க?
அந்த பொண்ணு மேட்ரு,
எதுக்கு உள்ள தூக்கி? அத பொம்பளை கேஸு,
அந்த பொண்ணு விஷயத்தை பத்தி பேசின மேட்ரு,
அத தப்பா பேசின மேட்ரு, அவதூறா பேசின மேட்ரு. அதாவது அதை வந்து வன்கொடுமையில தூக்கி உள்ள போல. அதை யா அதை யார யார் கூட லிங்க் பண்ணி ஏதோ பக்கத்துல இருந்து விளக்கு எண்ணெய் ஊத்தி விளக்கு போட்ட மாதிரில பேசிட்டு இருந்தாப்புல.
உண்மையை சொன்ன மேட்ருன்னு சொல்லலாம். உண்மையை சொன்னா அப்படித்தான் இருக்கும்.
அப்ப சரி, இந்த கேஸுக்கு எதுக்கு உள்ள போட்டிருக்காங்க?
இது உங்களை பத்தி பேசுனதுக்கு
டேய் எதுக்குன்னே தெரியாம உணர்ச்சி வசப்பட்டு இருக்கியா நீ? அந்த கேஸு இதுவும் பொம்பளை கேஸு தான்.
அப்படியா?
அதுவே தெரியல சார்.
இல்ல இல்ல, இவங்க வேற ஏதோ கன்ஃபியூஸ் பண்றாங்க.
அது இது தெரியாம இது தெரியாம தான் நீ திமுக உள்ளதுக்கு போட்டுக்கிட்டு என்ன சொன்னாலும்.
ஏதோ சொல்லிருந்தா அண்ணன் உண்மையை தான் சொல்லியிருப்பாரு. ஆமா, நீ நான் உங்களை நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
ஆனா அவரை பத்தி நீ நம்ப மாட்ட.
அண்ணன் சொல்றதான் உண்மை.
அவர் அப்ப சார் அடுத்த ஒரு பேர் நீங்க அவர் உள்ளுக்குள்ள வந்து தனியா இருக்காருன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, தம்பி ஒருத்தர் இங்க வெளியில தனியா இருக்காரா, அதனால தம்பியையும் சேர்த்தா
ஆனா இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் போயிட்டு நான் எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு வரேன்.
எதை?
நான் அண்ணா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் மொத்த தம்பிகளை பார்த்துட்டு வரேன், நான் பார்த்துட்டு வரேன் போங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபி. இன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். காலங்காத்தால சவுக்கண்ணனை தேனியில வச்சு ஒரே அமுக்க அமுக்கி தூக்கிட்டாங்களாம். அண்ணனை தூக்குன செய்தியை கேட்டோன்னே அவரோட ஆதரவாளர்களுக்கு அடக்க முடியாத ஒரு கோபம். எல்லாம் கடந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கருத்து சுதந்திரம் நசுக்கப்பட்டது, ஜனநாயகம் சாவடிக்கப்பட்டது, காவல்துறை ஏவல் துறையானது, அதிகாரிகள் அடியாட்களானார்கள். என்ன ஏது என்ன கேஸ், எப்படி தூக்குனாங்க, எதுக்கு தூக்குனாங்க, எதை பத்தியும் இவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. போன டைம் அண்ணன், அதாவது ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி இருக்கார்ல, அவரு எடுத்த கேஸு, அந்த கேஸ்ல எதுக்கு அண்ணன் உள்ள போனாருன்ற தெரியுமா? அதையே வந்து பல பேர் திருப்பி விட்டாங்க. என்ன என்னன்னு திருப்பி விட்டாங்க, இவர் வந்து இதையெல்லாம் பேசுறதுனாலதான் இவரை வந்து தூக்கி உள்ள தூக்கி போட்டாங்க. அது நீதிபதி அவரா வந்து தானா முன் வந்து பதிஞ்ச வழக்கு அது. அது என்ன வழக்குன்னா ஆபாசமா பேசுறது. ஆபாசமானா எப்படி, சும்மா கொஞ்சம் நஞ்சமான இல்ல, பச்சை பச்சையா ஒரு ஆடியோ புக்கையே ரிலீஸ் பண்ணி அதையெல்லாம் ஹெட்போனை மாட்டாம கேட்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இருந்தது. அவர் தான் பதிஞ்சார். ஆனா அதையே திருப்பி விட்டாங்க இவங்க. அதையே திருப்பி விடுறப்ப இதை சும்மாவா விடுவாங்க? இதுக்கு ஒரு பெஸ்ட், அதான் இவர் எதுக்கு இந்த அரெஸ்ட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இவர் ஏடிஜிபி அருண் சொல்லிட்டு ஒருத்தர், அவரை பத்தி தப்பு தப்பா பொதுவெளியில எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாம இதை மட்டுமே மூலதனமா வச்சு, இதை மட்டுமே வந்து சாட்சியா வச்சு அவரோட கற்பனையில அவருக்கு என்னென்ன தோணுச்சோ அத்தனையும் எடுத்து சொன்னாப்புல. அதான் அருண்ன்ற ஒருத்தர், ஏடிஜிபி அருண்ன்ற ஒருத்தரை தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை லேடி போலீஸும் லவ் பண்றாங்க. அது எதுக்காக அப்படின்னா அவர் ஒன்றும் அழகா இருக்காரு அப்படின்றதுக்காகலாம் கிடையாது. அவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனா நமக்கு வந்து மேல மேல வாழ்க்கையில போகலாம், அடுத்தடுத்த நிலைமைக்கு போகலாம் அப்படின்றதுனால அவரை லவ் பண்றாங்க. இது பொது வெளியில வைக்கிற ஒரு பேச்சு. இப்போ இந்த பேச்சு ஏடிஜிபி அருண் ஐயா இருக்காருல்ல, அவரை பத்தி பேசினப்ப இந்த சவுக்கண்ணன் இருக்காருல்ல, பேசினதுக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. இப்போ பீலா ராஜேஷ்னு ஒரு அம்மா, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவருடைய கணவர் ராஜேஷ் இருக்கார் இல்லையா, அவரை பத்தி இப்ப அவர் எங்க இருக்காருன்னு தெரியும் இல்லையா? அவர் மேல இதே மாதிரியான ஒரு கேஸ், இதே மாதிரியான ஒரு அத்துமீறல், இதே மாதிரியான ஒரு பாலியல் சுரண்டல் ஒரு கேஸ் ஒண்ணு இருந்தது. அந்த கேஸை போட்டு அவர் எவ்வளவு பெரிய ஒரு அதிகாரியா இருந்தவர், நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு நல்ல கௌரவமான பதவியில இருந்த மனுஷன், உயர்நிலையில இருந்த மனுஷன், அவரை தூக்கி உள்ள போட்டாங்க.
கேஸ போட்டாங்க, நடத்துனாங்க, ஜெயிச்சது, அது பண்ணது தப்புன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எத்தனை பேருக்கிட்ட அங்கே இருந்தது ஒரு விஷயம். ஒருவேளை அவர் சொன்னது உண்மையா இருக்கிற பட்சத்தில், உண்மையா இருக்கிற பட்சத்தில் அதுக்கான ஆதாரம் என்ன? பாதிக்கப்பட்டது யாரு? என்ன பிரச்சனை? இது ஏன் கேஸா மாறல? ஏன் யாரும் கேஸ் கொடுக்க முன் வரல? பயந்துட்டாங்களா? இல்ல வேற ஏதாச்சும் அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதா? இதையெல்லாம் அவர் ஆதாரத்தோட பேசியிருந்தா பேச வேண்டிய இடம் எது? சார் யாரு முதல்ல? இல்ல தனியா அந்த டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சிருக்க மாதிரி தனியா ஏதாவது இந்த நீதித்துறை ஏதாச்சும் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டாங்களா? கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்துட்டாங்களா? இல்ல இன்னும் அது தனியா தானே இருக்கு, கவர்மெண்ட் வசம் தானே இருக்கு. அவரா இஷ்டத்துக்கு எழுதி தீர்ப்பை எழுதி பேனாவை உடைச்சிருவார் போல. அவன் ஒரு ஆளா? உங்களுக்கும் அவருக்கும் இடையில ஏதாச்சும் பிரச்சனை, பர்சனல் பிரச்சனையாவே இருக்கட்டுமே, அந்த பர்சனல் பிரச்சனையில எதை எது கூட இழுக்கிறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாம். எப்ப பார்த்தாலும் இதே வேலையாத்தான் தெரிஞ்சுது. அதாவது ஏற்கனவே தூக்கி போட்டாங்க. எதுக்கு தூக்கி போட்டாங்க? எதுக்கு தூக்கி போட்டாங்க? நீங்க இவரை ஆட்சியை பத்தி பேசுனதுக்கா, அரசாங்கத்தை பத்தி பேசுனதுக்கா, கொள்ளை அடிக்கிறத பத்தி பேசுனதுக்கா, எதுக்கு தூக்கி போட்டாங்க? இதே கேஸ். அப்ப இந்த கேஸ்ல மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்? என்ன பண்ண நியாயமா என்ன செய்யணும்? உங்ககிட்ட வந்து எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வந்து நின்னாங்களா என்ன? ஏதாச்சும் பிரச்சனை என்ன? ஒட்டு மொத்தமா சகட்டு மேடைக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எல்லா போலீஸையும் பேசி விட்டாங்க சார். ஒருவேளை ஒரு உயர் அவருக்கு கீழே இமீடியட்டா கீழே இருக்க லேடிஸை பேசுனா, அந்த பொம்பளை அந்த பெண்களை பேசுனா வாயிலே மிதிப்பாங்க, ஈஸியா யாருன்னு வந்து போன் போட்டு கேட்பாங்கன்றதுக்காக கீழே அடிமட்டத்துல எஸ்ஐ ரேஞ்சுக்கு போயிட்டார். தமிழ்நாடு பூரா எவ்வளவு எஸ்ஐ இருக்காங்க, அவ்வளவு எஸ்ஐ ரொம்ப ஈஸியா பொத்தாம் போதும் அத்தனை பேருமே அவர்கிட்ட போறதுக்கு ஆசைப்படுறாங்க. அவர் அப்படித்தான் சொல்லியிருக்காப்புல. இதை கேட்டுக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? இப்ப திருந்திருப்புல எவனாச்சும் ஒருத்தன் அந்த, ஏன்னா அந்த பொண்ணுங்களை மட்டும் கிடையாது, எவ்வளோ பொண்ணுங்கள்ட்ட ஃபேமிலி எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க, கல்யாணமானவங்களாம் இருப்பாங்கல்ல. அப்ப எல்லாரையும் ஒட்டு மொத்தமா தானே நீ சொல்லியிருக்க. இதை கேட்டுக்கிட்டு இந்த கேஸ்ல தான் சார் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன டைம் அவருக்கு எவ்வளவு பேர் சப்போர்ட்டா வந்தாங்க தெரியுமா? நிறைய தலைவர்கள் அவருக்கு சப்போர்ட்டா வந்தாங்க. இது இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்க கட்டுப்படுத்தக்கூடாது அப்பயும். ஆனா இந்த கேஸ், ஆனா இந்த கேஸ் அவங்க வெளியில யாரும் விடல. ஆனா இப்ப ஏன் யாரும் வாயை திறக்க மாட்டேன்றாங்க? இப்ப ஏன்? ஏன்னா போட்டிருக்க அவர் பண்ணிருக்க காரியம் அந்த மாதிரி, போட்டிருக்க கேஸ் அந்த மாதிரி. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வன்கொடுமை சட்டம் கிட்டத்தட்ட. இப்ப ஐயா மோடி வாங்கி கட்டிக்கிறாருல ரேவண்ணாவுக்கு போயிட்டு ஆதரவா, அந்த மாதிரி வாங்கி கட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசாம வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்காங்க.
இவர் தான் அடிக்கடி சொல்லுவாரு, கருத்து சுதந்திரம் இல்லையா, கருத்து சுதந்திரம் இல்லையா, நமக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு வர மாட்டேன்றாங்க. நீ ரேப் பண்ண போறதுக்கு உனக்கு பூஸ்ட் கொடுத்து அனுப்பாங்களா என்ன? கிட்டத்தட்ட அது ரேப்பு தான். மீ அவர் மீடியாவை ஒரு டூலா வச்சுக்கிட்டு பிடிக்காத எல்லாரையும் லிட்ரலா ரேப் பண்ணிட்டு இருக்காப்புல. இப்ப அதுக்கு தான் தூக்கி அவர் கொண்டு அரெஸ்ட், அதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போற இடத்துல கார் ஆக்சிடென்ட், ஒரு கார் வந்து மோதி அந்த டெம்போல மோதி, அதுக்கப்புறம் அவரை வேற டெம்போல மாத்தி இப்ப கூட்டிட்டு போறாங்க விசாரணைக்குள்ள. அப்ப அவங்க கேட்பாங்க இல்ல, எந்த அடிப்படையில நீ இந்த மாதிரி தப்பா பேசுன? போதையில பேசுனியா? போதையில பேசுனியா? இல்ல அவர் மேல ஏதாவது வன்மத்துல பேசுனியா? இல்ல உண்மையிலே உனக்கு அந்த தகவல் கிடைச்சதா? அப்படி தகவல் கிடைச்சதுன்னா யாரு சொன்னா? ஐயா, இப்போ ஒரு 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 கற்பழிப்பு கேஸே வச்சுக்கோங்களேன். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போனாலே விக்டிம்கிட்ட எப்படியெல்லாம் விசாரிப்பாங்க தெரியுமா? விக்டிம்கிட்ட எப்படி விசாரிப்பாங்க தெரியுமா? அது ரொம்ப கஷ்டம். ஆனா அப்பேற்பட்ட இடத்துல இப்ப யாரு நீ விக்டிம் ஆக்குற அந்த இடத்துல? ஏதோ கண்டுபிடிச்சி எல்லாரையும் காப்பாத்தி இந்த பாம்பேக்கு, இந்த வெளிநாட்டுக்கு, வெளி அந்த துபாய்க்கெல்லாம் கடத்துவாங்க தெரியுமா? கடத்துவாங்க, பொம்பளைகளை கடத்துவாங்க, சின்ன குழந்தைகளை கடத்துவாங்க. அந்த குழந்தைகளை காப்பாத்தி கொண்டாந்து காப்பகத்துல சேர்க்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாப்புல அண்ணன். என்னத்தான் இது வரையும் கிழிச்சா இருந்தா தெரியல. இப்ப அங்க ஒட்டு மொத்தமா எல்லாரும் இது வந்து தானா முன் வந்து ஆக்சுவலி பண்ணி இருந்திருக்கணும். எந்த தைரியத்துல பேசியிருக்காப்புல? இது அவருக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே. நம்ம எல்லாத்துக்குமே எல்லாத்தையும் தட்டி கேட்கிற ஒரு உரிமை இருக்கு. அதுக்கு நீங்க மீடியால இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு தனி மனுஷனா இருந்தாலே ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை, ஒரு சொசைட்டில ஒரு பிரச்சனை, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, தப்பு நடக்குது, அந்த பிரச்சனையை தட்டி கேட்கறதுக்கான உரிமை ஒவ்வொருத்தனுக்கும் உண்டு. ஆனா சில நேரங்களை நம்ம அதை கேட்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு நமக்கு பேக், நமக்கு அது வேலை கிடையாது. ஒருவேளை அது மூலியமா மேற்கொண்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றது நமக்கு டைம் இருக்காது, நமக்கு ஃபேமிலி இருக்கு. அதான் சில பேர் இந்த மாதிரி மீடியால இருக்கிறவங்க கேட்பாங்க, கேட்கணும். அது அரசாங்கமா இருந்தாலும் சரி, அதிகாரிகளா இருந்தாலும் சரி, இல்ல சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாரு தப்பு பண்ணாலும் எப்பேற்பட்ட தப்பு பண்ணாலும் அது கீழே இருக்கிறவனை பாதிக்கிறப்ப கண்டிப்பா அது அவசியம் கேட்கணும். ஆனா அது கேட்கக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு, அவங்களை அட்டாக் பண்ணக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு. நீ அவன் பண்ற தப்ப சுட்டி காமிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுக்கு உனக்கு தோணுது எவனையோ இழுத்து விட்டுருக்க. ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையுமே அந்த மாதிரி பொண்ணுங்க தான் இருக்காங்கன்ட்டாங்க சார். ஏதோ பக்கத்துல உட்காந்து பாயை விரிச்சு பெட்டையெல்லாம் போட்டு பூ போட்டு உட்காந்து வழி அனுப்பி வச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காப்புல. இவர் உட்காந்து கணக்கெடுத்து இருந்தார் போல, இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இந்த அரெஸ்ட் பண்ணது தப்பா? இப்போ உங்க மனசாட்சியை கேட்டு சொல்லுங்க. உங்க வீட்டுல ஒரு பொம்பளை புள்ள அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்குப்பா, உங்களுக்கு தெரியும் அந்த பொம்பளை புள்ளைய பத்தி. ஒரு எஸ்ஐயா இருக்கு, ஒரு ஏட்டா இருக்கு, ஒரு கான்ஸ்டபிளா இருக்கு. அந்த புள்ளைய பத்தி தப்பா பேசினா அவனை சட்டையை கிழிச்சு நாரை கிளி கிழிப்பையெல்லாம் மாட்டியலாம். இப்ப அவங்களுக்கு அந்த கோபம் வரக்கூடாதுன்றீங்களா அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு?
வர அங்கே உள்ளுக்குள்ள தப்பு நடந்தா அந்த தப்பெல்லாம் எப்படி வெளியில கொண்டு வரதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு அது நல்லா தெரியும். ஒருவேளை அதை கொண்டு வர முடியாத பட்சத்துல எப்படி அந்த விஷயத்தை கொண்டு போறதுன்றது எல்லாருக்கும் தெரியும். இருந்த தெரியும்ல. அப்போ இந்த மனுஷன் அவர் இஷ்டத்துக்கு பேசுனது இது ஜனநாயக விரோதமா, ஜனநாயக படுகொலையா, ஊடக சுதந்திரம், இது ஊடக சுதந்திரமா? அதாவது சுதந்திரமா எல்லாரையும் பத்தி சொல்லக்கூடாததெல்லாம் சொல்றதுக்கு பேர் சுதந்திரம் கிடையாது சார். பண்ணாததை சொல்றதுக்கு பேர் சுதந்திரம் கிடையாது. வெளியில வர முடியாத விஷயங்களை கொண்டாந்து எடுத்து அது மூலியமா வந்து நாலு பேருக்கு ஒரு நல்லது நடக்கணும், அதைத்தான் நம்ம பண்ணணும். ஆனா இவரு நமக்கு நல்லது பண்ணிக்கிட்டா போதும். அதுல இவர் ரொம்ப தெளிவா எடுத்து சொல்றாங்க. அதாவது இவர் ஒரு சில பேரை டார்கெட் பண்றாரு அப்படின்னா அந்த டார்கெட்டு அதே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற சில பேரு இவரை ஒரு டூலா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு பேமெண்ட்டை கொடுத்து உன்னைய கொஞ்ச நாளைக்கு நான் வாங்கிக்கிறேன், உன் வாயை நான் வாங்கிக்கிறேன், இந்த வாயை வச்சு எப்படியெல்லாம் விளையாட முடியுமோ விளையாடு, இதைத்தான் பண்றாங்க சார். இதைத்தான் அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி இப்ப தூக்கிட்டு இப்போ கோர்ட்டுக்கு போற நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ கோர்ட்டுக்கு போறப்ப இது இவங்க வந்து ஒன்றும் தனியாலாம் உட்காந்து யாரையும் மிரட்டலாம் ஒன்றும் பண்ணல. சட்டத்து மூலியமா கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி இப்ப இந்த கேஸ் எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. இந்த கேஸ் அவர் ஃபேஸ் பண்ணுவாரு. ஃபேஸ் பண்றப்போ நீ பேசுனதுக்கு ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இதே மாதிரி போயிருக்க, இதே விஷயத்தை தான் போயிருக்க. இப்ப எஸ்வி சேகர் ஐயான்னு ஒரு ஐயா இருந்தார்ல, அந்த ஐயா இப்ப தபாலிச்சு வெளியில இருக்காப்புல, உள்ளுக்குள்ள போல. இதே மாதிரிதான் அவர் இதே, ஆனா இவர் பேசல, இவரை மாதிரி எல்லாம் வந்து அடிச்சு பேசல, அவன் இவன்னு பேசல, அத்தனை பேரும் இவர் பின்னாடி அலையிறாங்கன்னா பேசல. அவரு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணார். மீடியால இருக்க பொண்ணுங்களை பத்தி அப்படியே அப்பட்டமா ஒரு விஷயத்தை எவனோ ஒருத்தன் எழுதியிருந்ததை அவர் ஷேர் பண்ணி அவர் மாட்டிக்கிட்டார். அதுக்கப்புறம் ஆயிரம் காரணம் சொல்லி, இல்லை இல்லைங்க நாங்க அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நான் தெரியாதனமா பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி இப்போ வந்து அந்த தண்டனையை மட்டும், அந்த தண்டனை ஆள் கன்விக்ட், ஆனா அந்த தண்டனையை மட்டும் தள்ளி வச்சிருக்காங்க, ஒத்தி வச்சிருக்காங்க. வெறும் ஷேர் பண்ணவருக்கே இவ்வளவுன்னா இவருக்கு எவ்வளவு இருக்கும்? இதான் நமக்கு படமாவே போட்டு அடிச்சு சத்தியம்லாம் பண்ணாரு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேச. அப்ப இவர் என்ன பாடுபடுத்துவாங்க? என்னென்ன நீ சொன்னது உண்மைதான் எனக்கு நிரூபி, நீ சொன்னது பொய்ன்னு நான் சொல்ல வரல, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான்னு நிரூபி. எவனாச்சும் ஒருத்தன் சொல்லியிருக்கணும்ல. ஒருவேளை அப்படி ஏதாச்சும் ஒண்ணு கொண்டு வந்தீங்கன்னா உன்னை தூக்கி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவேன், நீதித்துறையே கொண்டாடும். அவர் உண்மையை தப்பா சொல்லியிருக்காரு. அது பண்ண முடியுமா? பண்ணிட்டா கெத்து உண்மையிலேயே. அப்ப வந்து எல்லாரையும் அடிச்சு யாவன் வரல, இன்க்ளூடிங் மீ, எவன் எல்லாம் பேசினானோ அத்தனை பேர் மூஞ்சிலையும் கறியை பூசிட்டு போயிட்டே இருக்கலாம். பண்ணலைன்னா இது வரைக்கும் நீ பேசுனது அத்தனையும் பர்சனலா பேசுனது அத்தனையும் பொய்.
இது முழுக்க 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 வாயை வச்சு விபச்சாரம் பண்ணிருக்க, மீடியா விபச்சாரம்னு சொல்லிட்டு போயிடலாம். சரிதானே? நான் சொல்றது சரியா இருந்தா சரின்னு சொல்லுங்க. இல்லப்பா நீ பேசுறதும் தப்பு, அவர் அரெஸ்ட் பண்ணதும் தப்பு, அவர் அப்படி பேசுனதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் சொல்லுங்க, பார்த்துக்கலாம். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.